நாளை முதல் ஒற்றைப்படை இரவுகள் தொடங்க இருக்கிறது. வெளிப்பள்ளியில் உள்ளவர்களும் உள்ள வந்திருக்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. ولا تستوي الحسنة ولا السيئة، ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. صدق الله العلي العظيم. அன்பிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் கருணையினால் இன்று 25 ஜுசுக்கள் முடிந்திருக்கின்றன. ஒரு பெண்ணானவள் கர்ப்பம் தரித்து 10 மாதங்கள் சுமந்து அதை பெற்றெடுக்கிற நேரத்திலே அவளுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குமோ அத்துணை கஷ்டங்களையும் ஹாஃபிஸ்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறார். ஏனென்றால் வஹியின் கஷ்டம் அவ்வளவு பயங்கரமானது என்பதை உணர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையிலே ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். நபி அவர்களது தொடை அவர்கள் மேலே இருக்கிறது, வஹி இறங்குகிறது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நபி அவர்கள் மீது வஹி இறங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த உணர்வு எங்களுக்கு தெரிகிறது. எனது தொடை எலும்பு சுக்குநூறாகி விடுமோ என்று நான் பயந்தேன், அவ்வளவு கனமாகிவிட்டது என்கிறார். அப்படி என்றால் இந்த வஹியின் கணத்தை நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட குர்ஆனை அல்லாஹ் மனனம் செய்ய வைத்து, கல்விலே பதிய வைத்து, அதை திரும்பவும் ஓத வைத்து, உண்மையில் நான் சொல்லுவேன், ஹாஃபிதுகள் ஓதுவதே கிடையாது, அவர்களது நாவிலே அல்லாஹ் தான் ஓதுகிறார்.
இல்லை என்றால் ஓதவே முடியாது. ஏனென்றால் மனிதனது சக்திக்குரிய விஷயம் அல்லது. உருதிலே அழகாக சொல்வார்கள், ஏ பஸ்கி பாத் நஹி, மனிதனது சக்திக்குட்பட்ட விஷயமே அல்ல, அதையும் தாண்டியது. ஒவ்வொரு நாளும் ஒரு டெலிவரி தான். அந்த குழந்தையை ஈன்றெடுத்த பிறகு அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? அந்த குழந்தையை முதல்ல அல்லாஹ்ட்ட காட்ட நினைப்பான், அந்த குழந்தையை முதல்ல கணவன்கிட்ட காட்ட நினைப்பான். அந்த மாதிரி ஒவ்வொரு ஹாஃபிதுகளும் தொழுகை முடித்த மாத்திரத்தில் அவர்கள் நாவிலிருந்து வருவது அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்ஹம்துலில்லாஹவே வேறு யாரும் சொல்ல முடியாது. மற்றவர்கள் 1000 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லலாம். ஆனால் அந்த குர்ஆனின் பாரத்தை இறக்கி வைத்ததோடு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் வரும் அல்லவா? அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்ற அந்த உள்ளிருந்து வருகின்ற அந்த வார்த்தைக்கு ஈடே கிடையாது, அதனுடைய நன்மைக்கு ஈடே கிடையாது, அதன் சக்திக்கு ஈடே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் என்று ஓதப்பட்டதும் கூட. அல்லாஹ் அதை ஓத வைத்தான், அவன் ஓதினான், அவன் நிறைவேற்றி தந்தான். 25 ஜுசுக்கள் முடிந்திருக்கிறது. இந்த 25 ஜுசுவிலே இன்று ஓதப்பட்ட 1.25 ஜுசுவிலே ஹாமீம் சஜ்தா என்கிற ஒரு சூறாவும் கடந்தது. அந்த ஹாமீம் சஜ்தா என்கிற சூறாவிலே 34, 35, அந்த 33ஐயும் சேர்த்துத்தான் உங்களுக்கு முன்னால் ஓதி காட்டினேன் 3 ஆயத்துகளை. ஆனால் இப்பொழுது சொல்ல போகிற செய்தி 34, 35வது வசனம். அதிலே அல்லாஹ் சொல்கிறான், நபியே, நன்மையும் தீமையும் சமமாகுமா என்று கேட்கிறார். நன்மையும் தீமையும் சமமாகுமா என்று முதலில் கேட்டுவிட்டு, நீங்கள் ஒருவன் உங்களுக்கு தீமை செய்தால் நீங்கள் நன்மையை கொண்டு அதை நீங்கள் தட்டுங்கள். ஒருவன் தீமை செய்தால் நீங்களும் அதற்கு பகரமாக தீமை செய்து விட வேண்டாம் நபியே. அவனுக்கு நன்மை செய்து அவனுக்கு உணர்த்துங்கள், நீ செய்தது தீமையப்பா என்று உணர்த்துங்கள். அவன் செய்தது தீமை என்பதற்காக வேண்டி நீங்களும் தீமையை செய்துவிட வேண்டாம். நபி அவர்கள் அப்படி செய்ய போறவர்கள் அல்ல, இந்த உம்மத்துக்காக வேண்டி அல்லாஹ் அப்படி சொல்லித் தருகிறார். நபியே, நீங்கள் நன்மையவே செய்யுங்கள், அதன் மூலமாக தீமை அகலும். அது மட்டுமல்ல, فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ. அப்படி நீங்கள் அவனுக்கு நன்மை செய்து விடுகிற போது அவன் வெட்கித்து போய், அவன் முகம் கருத்து போய், அவனது உள்ளத்தில் இருந்த அழுக்குகள் எல்லாம் நீங்கி போய், கசடுகள் எல்லாம் களைந்து போய் உங்களோடு அவன் நேசனாக மாறுவான், அவன் உற்ற நண்பனாக மாறுவான்.
இதற்கு பிறகு ஒரு நாளும் உங்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், உங்களுக்கு அநீதமே செய்ய மாட்டான். ஆனால் அதற்கு கொஞ்சம் பொறுமை தேவை என்கிறான். இந்த மகத்தான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று நம்மை பார்த்து சொல்கிறான். வமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு வமா யுலக்காஹா இல்லா து ஹல்லின் அவீம் என்று முடிக்கிறான். எவருக்கு அல்லாஹ் பொறுமை கொள்ளுகிற பாக்கியத்தை தந்தானோ, எவரை அல்லாஹ் பொறுமைசாலியாக இந்த உலகத்தில் வாழ வைக்கிறானோ அவர் மட்டும்தான் இந்த உச்சத்தை அடைய முடியும், இந்த அன்பை பெற முடியும், பரஸ்பர நிலையை அடைய முடியும். அவசர குடுக்கைகள் எவருமே இதை பெற முடியாது. அவசரப்படுகின்ற எவருமே இந்த உயர் பதவியை அடைய முடியாது. சாந்த சொரூபமாக இருப்பவர்கள் மட்டும்தான் உச்சத்தை அடைய முடியும் என்று மிக அழகாக சொல்கிறான் அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து தகவல் தருகிறார், யா ரசூலல்லாஹ், இனிமேல் உங்களை பற்றி பெயர் வந்தால் முஹம்மத் என்று சொல்லக்கூடாதாம், முதம்மம் என்றுதான் சொல்ல வேண்டுமா என்று அவர்களுக்கு மத்தியிலே பேசியிருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஏனென்றால் நாமே முஹம்மதை எதிர்க்கிறோம், நாமே முஹம்மது என்று சொல்கிறோம், அர்த்தம் புகழுக்குரியவர் என்று வந்து விடுகிறது. அவர் என்ன புகழுக்குரியவரா? புகழுக்குரியவராக இருந்தால் நாம் தான் ஏற்றிருப்போமே. நாமே நிராகரிக்கிறோம், பிறகு நாமே முஹம்மது என்று சொன்னால் அது என்ன நியாயம்? எனவே அவருக்கு இனிமேல் நமக்கு மத்தியிலே சொசைட்டியிலே முதம்மம் என்றால் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் இன்னாரை அழைப்பதாக. இனிமேல் நமக்கு மத்தியிலே முதம்மம் என்று அழைக்க வேண்டும், புரிந்ததா என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். யார் ரசூலல்லாஹ், இப்படி ஒரு செய்தி நம்மை பற்றி வந்தால் உங்களை பத்தி இனிமேல் ஜாஹில் பைய, அஹ்மக்கு, அவன் ஒரு வித்தியாசமா இருப்பான், கொஞ்சம் கேணத்தனமா இருப்பான், கொஞ்சம் பித்து பிடிச்ச மாதிரி இருப்பான், இப்படின்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எவன் பேசுனது? எவன் எவன்லாம் கூட இருந்தான், அதை கேட்டது யாரு? தலையாட்டவன் எவன், சொன்னது யாரு? எல்லாத்தையும் சொல்லி எனக்கு உனக்கு டீ வேணுமா இல்ல நாஸ்டா வேணுமா, டெய்லி கூட வா, இந்த செய்திகளோட வா, எவன் என்ன சொன்னான்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு வா, உனக்காக வேண்டி என் இடம் எப்பவுமே காத்திருக்குதுன்னு சொல்லி இது மாதிரி சொல்றவங்களுக்குன்னே ஒரு இடத்த வச்சு உட்கார்ந்துருக்கிறவங்களாம் நிறைய உண்டு, செய்திகள் கொண்டு வரக்கூடியவர்களுக்கா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூல பதில் சொன்னாங்க, ஒரு அழகான பதிலை சொன்னாங்க. இதுக்கு ஏப்பா நீ டென்ஷன் ஆகிற? அவர்கள் முதம்மம் என்று யாரையோ அழைக்கிறார்கள், என் ரப்பு எனக்கு முஹம்மது என்று வைத்தான். என் ரப்பு எனக்கு முஹம்மது என்று பெயர் வைத்திருக்கிறான். அவர்கள் முதம்மம் இகழுக்குரியவர் என்று அவர்கள் அழைத்தால் அது வேற யாரையோ சொல்றாங்க. என் ரப்பு எனக்கு முதம்மம் என்று வைக்கல, முஹம்மது என்று வைத்திருக்கிறார். போய்கிட்டே இருந்தாங்க ஸல்லல்லாஹு. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒருவர் உங்களுக்கு தீமையை நாடினால் நீங்களும் பகரமா தீமை செஞ்சிட வேணாம், அதை கூலா எடுத்துக்குங்க, அதற்கு பகரமா நீங்க நன்மையை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க.
ஒரு சஹாபி, அந்த சஹாபி அறைந்து விட்டார் என்று ஒரு யூதன் ஒருவன் வருகிறார். ஒரு யூதன் ஒருவன் வேகமாக வருகிறார். முஹம்மத், உம்முடைய தோழர் ஒருவர் என்னை அறைந்து விட்டார், ஏன் அறைந்தார் என்று கேளுங்கள். அந்த சஹாபி பக்கத்துல வந்துட்டார். உடனே நபிகள் கேட்டாங்க, ஏப்பா அவர் அரைஞ்ச? யா ரசூலல்லாஹ், என்ன சொன்னா தெரியுமா? ஹதரத் ஈசாவை உயர்த்தி, மூசாவை உயர்த்தி, உங்களை தாழ்த்தி, அவர்கள் எல்லாம் நான்காவது வானத்திலே இருக்கிறார்களாம், உயர்விலே இருக்கிறார்களாம், அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுகிறான். யா ரசூலல்லாஹ், உங்களை தாழ்வாக தாங்கிக் கொள்ள முடியுமா? வைத்தேன் ஒரு அறை. அதுதான் யா ரசூலல்லாஹ் இப்ப வந்திருக்கிறார். உடனே நபிகள் சொன்னாங்க, நீ ரொம்ப தவறு செஞ்சிட்டப்பா. அவங்க சொன்னதுல என்ன பாக்குற? மிக சரியாகத்தானே சொல்லி இருக்கிறாங்க. நபி மூசாவை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வோடு பேசியவர் அல்லவா நேரடியாக, அந்த பேசுகிற பாக்கியம் பெற்றவர் அல்லவா அவரு. தூர்சினா மலையில போய் 40 நாள் ஏத்திகாஃப்ல இருந்து அல்லாஹ்வை பார்த்து எழுதப்பட்ட நிலையில அப்படியே தூக்கிட்டு வந்தவராச்சே தௌராத் வேதத்தை. அவர் உயர்ந்தவர் இல்லையா? என்னப்பா இப்படி நீ நடந்துகிட்ட? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்ததாக பேசி நீ கோவப்பட்டிருக்கிற. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி என்னை போன்று ஒரு தாயும் தந்தையும் அப்படி இருந்து பிறந்த என்னை போன்றா? இல்லையே, அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை கொண்டல்லவா அவரை உருவாக்கினார். அப்படி என்றால் என்னை விட ஒரு உயர்ந்தவர் இல்லையா? அவரை உயர்த்தி பேசியதற்காக உனக்கு கோபம் வந்து விட்டது. அவருடைய பிறப்பை நீ பார்த்தாயா? அவரை அல்லாஹ் எப்படி உருவாக்கினான் என்று தெரியுமா? ரூஹும் ரூஹுல்லான்னு சொல்றான், கலிமத்துல்லான்னு சொல்றான். இவ்வளவு உயர்வுபடுத்தி அல்லாஹ்வே சொல்லும் போது இவர் உயர்வுபடுத்துறதுல என்னப்பா தப்பு? ஏப்பா நீ அடிச்ச, நீ அடிச்சது தப்புப்பா நீ என்று சொன்ன போது அழுது கொண்டிருந்தார் அந்த யூதர். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. உடனே அவர் சொன்னார், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவ்வளவு உயர்ந்த நபரா நீங்கள், இவ்வளவு தரத்தில் சிறந்தவரா நீங்கள், உண்மையிலே நான் குற்றம் செய்து விட்டேன் என்று சொல்லி அதே இடத்தில் தௌபா செய்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி முஸ்லிமானார். இதைத்தானே அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் பொறுத்து போய்விட்டால், நீங்கள் ஒத்துக்கொண்டு விட்டால், நீங்கள் விட்டு கொடுத்து விட்டால், அடுத்து பாருங்கள் அவன் உங்களுக்கு உற்ற நண்பனாக மாறுகிறானா இல்லையா பாருங்கள். நபி அவர்களுக்கு முன் வந்த நபிமார்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இவர்களை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டே வருகிற போது அந்த கௌமுகள் சொன்னார்களாம், இன்னா இன்னா லனராக ஃபீ சஃபாஹத்தின் வ இன்னா லனவுன்னக மினல் காதிபீன். உங்களை கொஞ்சம் பைத்தியமா தான் பாக்குறோம் நாங்க. என்ன சொன்னாங்களா? உங்களை கொஞ்சம் கொஞ்சம் கலண்ட மாதிரி தான் தெரியுது, என்னென்னத்தையோ சொல்றீங்களே.
ஆக பொய் பேசுற ஆளா பாக்குறேன் நான் என்று சொல்லும் போது உடனே பதில் என்ன சொன்னாங்களா, அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போய் அந்த பதில குர்ஆன்ல போட்டான். இவங்க சொன்னதை இப்படி, இவங்க சொன்ன பதில் இப்படி நல்லா குர்ஆன்ல ஆயத்தா இறக்கு நபி அவர்களுக்கு சொல்றான். இவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களை புத்தி பேதலித்தவராக நாங்கள் பார்க்கிறோம், உங்களை பொய்யராக நாங்கள் பார்க்கிறோம், உங்களை சூனியக்காரராக பார்க்கிறோம் என்று கௌம சொன்ன போது, லைஸ பி சஃபாஹத்துன், லைஸ பி சஃபாஹத்துன், நீங்க நினைக்கிற மாதிரி நான் புத்தி கெட்டவன்லாம் இல்லையே, நீங்க நினைக்கிற மாதிரி நான் அறிவு கெட்டவன்லாம் இல்லையே, நீங்க நினைக்கிற மாதிரி நான் பொய்யெல்லாம் பேசலையே, வலாக்கின் நீ ரசூலும் மின் ரப்பில் ஆலமீன், நான் அல்லாஹ் அனுப்பி வைத்த ரசூலா இருக்கிறேன். இப்படி இவர்கள் மிக மிக தன்னை தாழ்த்தி கொண்டவர்களாக சொன்ன பதில், அவர்கள் கொடுத்த அந்த பதிலில் இருந்த எளிமை அல்லாஹுக்கு பிடித்து போய் ஆயத்தாக இருக்கிறார். இப்படி நடந்து கொண்டார்கள் நபிமார்கள், இப்படி நடந்து கொண்டார்கள் ரசூல்மார்கள் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி, நபியவருடைய உம்மத்துக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா இன்னைக்கு நம்ம அப்படியா இருக்கிறோம்? பல தடவை நான் இதை சொல்லி இருக்கிறேன். யாராவது ஒருத்தர் நம்மளை பார்த்து முட்டாளுன்னு சொல்லிட்டா, யாரை பார்த்துடா முட்டாளுன்னு சொல்ற? நீ முட்டாள்ரா, உன் அப்ப முட்டாளு, உன்னை பெத்தா பாரு பெத்தவன் பெத்த அவன் முட்டாளு, உன் மகன் முட்டாளு, உன் மகன் முட்டாளு, உன் வீட்டுல முட்டாளு, எல்லாரும் முட்டாள்ரா, உங்க ஃபேமிலியே முட்டாள் கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் முட்டாள்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியே முட்டாள் ஆகிடும். அவ்வளவு கோபம் வருது. ஆனால் நமக்கு அந்த கோபம் வரக்கூடாது. அந்த கோபம் வந்ததன் மூலமாக எத்தனை பேருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் வந்திருக்கிறது தெரியுமா? கூலா இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்து அவன் யோசிச்சு பார்ப்பான், நைட்ல போய் தூங்குவான், தூக்கமே வராது. நாம இப்படி சொல்லிட்டோமே, ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட இமோஷன் ஆகலையே, அவர் நமக்கு பதிலே தரலையே, அவர் திட்டுறதா நம்மளை திட்டி இருக்கலாமே, எந்திரிச்சு வந்து அரைஞ்சிருந்தா அரைஞ்சிருக்கலாமே, ஆனா ஏன் இந்த மனுஷன் இவ்வளவு அமைதியா இருந்தாரு, நான் ரொம்ப மோசம் போயிட்டேன், ச்சே ரொம்ப தவறாயிடுச்சு. அதற்கு அல்லாஹ் அவனுக்கு இவருடைய பொறுமையின் காரணத்தால் மறுநாள் ஏதேனும் ஒரு சங்கடத்தை தருவான். இவருடைய பொறுமையின் காரணத்தால் அல்லாஹ் அவருக்கு அப்படி உள்ளத்தை புண்படுத்தியவனுக்கு ஒரு சங்கடத்தை தருவான், ஏதேனும் ஒரு சங்கடம் தருவான். அந்த சங்கடத்தின் மூலமாக தான் பேசியதை நினைத்து பார்க்க வைப்பான். அதுக்கு பேர் தான் அவனுக்கு ஹன்னான் என்று ஒரு பெயர் இருக்கு. அல்லாஹுக்கு என்ன பேர் இருக்கு? ஹன்னான், மன்னான் ரெண்டு இருக்கு. ஒண்ணு மன்னான், மன்னான்னா கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடியவன். அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? எனவே அவனுக்கு மன்னான் என்ற பேர் இருக்கு. இன்னொரு பேருக்கு ஹன்னான், அல்லாஹ்வை மறந்திருப்பவனுக்கு சின்ன சின்ன சங்கடங்களை தந்து அதன் மூலமாக அல்லாஹ்வை நினைச்சு பார்க்க வைப்பான் அல்லாஹ். இதற்கு பெயர் தான் ஹன்னான்னு பேர். அப்ப அல்லாஹ் ஹன்னானா இருக்கிறதுனால டக்குன்னு பீஷாப்ப நிப்பாட்டி சொட்டு சொட்டு வர வச்சு மறுநாளே சிந்திக்க வச்சிருவான். அடாடா பீஷாப் நின்று போச்சு, யா உடனே ஓடி வருவான். எங்க நான் சொன்ன மாதிரி நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்குமேங்க, நீங்க அமைதியா இருந்ததும் போதும் அல்லாட்ட சொன்னீங்களோ என்னவோ தெரியல, பீஷாப் வந்தாகி போச்சுங்கன்னு வந்துருவான்.
ரப்பு நினைத்தால் ஒரே நொடியில் அவனை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவனை விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவன் செய்த குற்றத்தை அறிந்தவன் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நொடி பொழுதில் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வான். ஆனா நம்மகிட்ட பொறுமை எந்த அளவுக்கு இருக்கணும்னா அந்த பொறுமை போய் ரப்புடைய அர்ஷ தட்டணும். நமது பொறுமை அல்லாஹ்வுடைய உள்ளத்தை போய் தட்டணும், தொடணும். அந்த அளவுக்கு நம்ம பொறுமைசாலியா மாறணும். இந்த பொறுமை இருந்தால் நிச்சயமாக வெற்றி தான் பெரியவர்களை. நினைத்து பார்க்கணும். ஹஜரத் தானவி ரஹ்மத்துல்லாஹி அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பயானுக்கு கூப்பிடப்பட்டு போயிருக்கிறாங்க. ஒரு பெரிய மஜ்லிஸ், பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டத்துல பயானுக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க ஹசரத்தை. தானவி ரஹ்மத்துல்லாஹி பேரை சொன்னாலே சில பேருக்கு ஏங்க இந்த பேரையெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு இன்று கூட அந்த எண்ணத்துல அலர்ஜி உள்ளவங்க எல்லாம் பாக்குறோம். நாம அப்படியெல்லாம் பார்க்கல. நம்ம எந்த கொள்கையும் சார்ந்ததில்லை. அத்துணை பெரிய மனிதர்களையும் நாம் ஏற்போம், அவர்களுடைய அறிவுகளை நாம் ஏற்போம், அவர்களுடைய இல்மை நாம் ஏற்போம். அந்த வகையில் நமக்கு மஹ்பூப சுபஹானி அவர்களும் உயிருக்கு உயிரானவர்கள் தான். அஜ்மீர் ஹாஜா அவர்களும் நமக்கு உயிருக்கு உயிரானவர்கள் தான். ஹாஜா கரீப் பந்தே நவாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் நமது உயிருக்கு உயிரானவர்கள் தான். அதே நேரத்தில் பெரிய மனிதர்கள் என்ற உயர்ந்தவர்கள் அவர்கள் செய்த சேவைகள் அனைத்தையுமே நாம் ஏற்கத்தான் வேண்டும். நாம் யாரையுமே ஒதுக்கி வைக்கக்கூடியவர்கள் அல்ல. அதே நேரத்தில் ஷரியத்துக்கு மாற்றம் இருக்குமேயானால் அதையும் நாம் நிச்சயமாக அது ஷரியத்துக்கு மாற்றமானது என்று நாம் நிச்சயமாக டிக்ளேர் செய்வோம். அதை மட்டும் நாம் ஒதுக்குவோம். ஹசரத் அவர்களை அழைக்கிறார்கள். பயானுக்காக மேடையில் போய் நிற்கும் போது அங்க ஒரு சீட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஹசரத் பயானுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே சீட்டு வச்சுட்டாங்க. அந்த சீட்டுல என்ன எழுதப்பட்டது தெரியுமா? பயானுக்கா வந்திருக்கிறீங்க, நீங்க தான் ஹராமியாச்சே. என்ன எழுதப்பட்டிருக்கு? தும் தோ ஹராமி ஹோ. அப்புறம் என்ன அடுத்த வார்த்தை? தும் தோ காஃபிர் ஹோ. ரெண்டாவது வார்த்தை. இனி அடுத்த மூணாவது வார்த்தை, தோடா சமால் கர் பாத் கரோ, தோடா சமால் கர் பாத் கரோ. கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் சமாளிச்சு பேசுங்க, நீங்க வாட்டு வாயில வந்ததெல்லாம் கண்டடி விட்டுறாதீங்க. அது ஒரு வார்த்தை. இந்த மூணையும் போடப்பட்டிருக்கு. உடனே இந்த மாதிரி ஒரு பேப்பர் இருந்தா நமக்கு எந்த அளவுக்கு மைண்டு கலந்து போயிடும். இதை பார்த்தாலே எவன்டா அது, எவன் இந்த மாதிரி எழுதியிருக்கிறது யாரு, எவன் இந்த மாதிரி எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு கோபமாவனும் இல்லை. எங்க சொல்லுவார்கள், தந்தை பெரியார் அவர் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒருவன் சீட்டு அனுப்பினானாம். ஏய் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ முட்டாள் அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பினானாம். உடனே மக்கள் எல்லாம் சீட்ல என்ன இருந்துச்சு, சீட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்டான். அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள், என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பவர்களில் எவனோ ஒருவன் தன்னுடைய இன்ஷலை போட்டு முட்டாள் என்று எழுதியிருக்கிறார். என்ன சொன்னார்? தனது இன்ஷல் ஏ முட்டாள், அவனது இன்ஷலை போட்டு அவனது பெயரை எழுதியிருக்கிறான்.
அது என்ன அவனது பெயர்? இதோ பாருங்கள், ஏ முட்டாள் என்று அவனைத்தான் எழுதியிருக்கிறான். அந்த மனிதன் எவர் என்று தெரியவில்லை என்று. இப்படியெல்லாம் நபியவர்களது குணத்தை எல்லாம் தனக்குள் உள்வாங்கி வாழ்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது தானவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அதை பார்த்து விட்டு சொன்னார்களா, என்னை ஹராமி என்று யாரும் எழுதியிருக்கிறார்கள், ஆனால் என் தாயும் தந்தையும் ஒழுங்கான முறையில் திருமணம் முடித்து அதன் மூலம் பிறந்தவன் தான் நான். எப்படி பதில் வேணுமென்றால் இதனுடைய சந்தேகம் உள்ளவர்கள் bayan முடிஞ்ச பிறகு வந்தா அந்த தஃப்தர் இங்கதான் இருக்கு, இந்த பள்ளிவாசல்ல தஃப்தரை வாங்கி உங்களுக்கு வேணா காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க இந்த பதில் தான் உனக்கு மூஞ்சில சப்பு நிறைஞ்ச மாதிரி இருக்கும் வேற பதிலை விட. ஏன்னா அடுத்த ஒரு பதில் சொன்னாங்கன்னா, என்னை பார்த்து காஃபிர்னு சொல்றான், நான் காஃபிர் இல்லை, நான் முஸ்லீம் முக்மினாக இருக்கிறேன், ஆலிமாக இருக்கிறேன். இருந்தும் கூட அவருக்கு என்னவோ டவுட் வந்துருச்சு போல தெரியுது. இருந்தாலும் நான் இப்ப சபையில வச்சு சொல்றேங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் கலிமா சொன்னாங்க. இந்த ரெண்டாவது. இனி மூணாவது, ஜரா சமால்கர் பாத் கரோ, கொஞ்சம் சமாளிச்சு பேசுங்க அப்படின்னு அதுல எழுதிருச்சா. உடனே அதில் சொன்னாங்களா, சமாளிச்சு பேச சொல்றாரு, நான் வந்திருக்கிற யார்ட்டையும் என் பொண்ணை கொடுக்கறதுக்கோ பொண்ணு எடுக்கிறதுக்கோ நான் வரல, சமாளிச்சு பேசுறதுக்கு நான் ஷரியத்தை சொல்ல வந்திருக்கேன், இது விஷயத்தில் நான் சமாளித்து பேச மாட்டேன், ஷரியத்தை தான் சொல்லுவேன் சொன்னாங்க. थोड़ा संभाल कर बात करो, संभालने की क्या जरूरत है, मैं तो लड़की देने भी नहीं आया, लड़की उठाने भी नहीं आया. நான் பொண்ணு கொடுக்கவும் வரல, பொண்ணு எடுக்கவும் வரல. அப்படி இருந்தா தான் அவன் தன்னை முடக்கி முடவனா மாறி அவன் தன்னையே இழந்து பேசுவான். நான் அது மாதிரி வரலங்க, நான் ஷரியத்தை சொல்ல வந்திருக்கிறேன், எனவே இதிலே நான் சமாளித்து பேசுவதற்கில்லை, ஷரியத் என்னவோ அதை நான் சொல்லுவேன் சொன்னாங்க. எப்படிப்பட்ட பெரியவர்கள் எல்லாம் சென்றிருக்கிறார்கள் தெரியுமா பெரியவர்களே? ஹரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களது ஆட்சி காலம் ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியினுடைய பல்லை உடைச்சிட்டார். உடனே பல்லு உடைப்பட்ட சஹாபி, எனக்கு எப்படி பல்லு உடைஞ்சிச்சோ அந்த மாதிரி அவரது பல்லு உடைபடணும், பல்லுக்கு பல்லு சொல்லுக்கு சொல்லுன்ற மாதிரி பல்லுக்கு பல்லு போகணுன்ற அளவுக்கு வந்துட்டார். உடனே அவர்கிட்ட சொல்லப்பட்டுச்சான், மன்னிச்சுக்குங்க, அவரை மன்னிச்சு விடுங்க, ஏங்க உங்க பல்லு உடைஞ்சதுக்காக இன்னொரு முஸ்லீமுடைய பல்லு உடையணுமா, மன்னிச்சிருங்க. எவ்வளவோ சொன்னாங்களா, கேட்கவே இல்லை. இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, பல்லுக்கு பல்லு தான், அதெல்லாம் கிடையாது. உடனே அந்த உடைச்சார் பாருங்க, அவரை கூட்டிட்டு போறாங்க. அவருக்கு பின்னாலேயே இவரும் பல்லு உடைப்பட்டவரும் பின்னாலேயே போறார். வழியில ஒரு சின்னதொரு திண்டுல, ஒரு சின்னதொரு திண்டு ரோட்ல இருக்கும்ல ஓரங்கள்ல, அதுல யார் உட்கார்ந்து இருக்கிறா? ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்து.
ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்திருக்காங்க. பல்லு உடைபட்டவரும் போறாரு, இனி உடைபட போறவரும் போறாரு, ரெண்டு பேரும் பின்னால போறாங்க. கூட்டமா போகும்போது டப்பு நிப்பாட்டினாங்க, ஸ்டாப் அப்படின்னு நிப்பாட்டினாங்க. நான் பல்லு உடைபட்டவர்கிட்ட சொன்னாங்க, நீ இவரை மன்னித்து விட்டால் உனக்கு எந்த நேரத்தில் மன்னிப்பு தேவைப்படுமோ, எந்த நேரத்தில் வேறு எவருமே மன்னிக்க முடியாது என்கிற நிலையில் உனக்கு ஒரு மன்னிப்பு தேவைப்பட்டால் அந்த நேரத்தில் இந்த மன்னிப்பு வந்து உதவும். அந்த மன்னிப்பு உனக்கு வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்டார். இப்பொழுது இவரை நீ மன்னித்து விட்டால் இந்த மன்னிப்பு உனக்கு பேலன்ஸ்ல நிற்கும். அந்த மன்னிப்பு எங்கே வந்து உதவும்? எந்த இடத்திலே வேறு எதுவுமே உனக்கு உதவாது என்கிற இடத்தில் இந்த மன்னிப்பு அங்கே வந்து உனக்கு உதவும். அந்த மன்னிப்பு உனக்கு வேணுமா வேணாமான்னு கேட்டார். இதை நீங்களாக சொல்லுகிறீர்களா, இல்லை நபி அவர்கள் சொல்லி சொல்லுகிறீர்களா அப்படின்னு அவர் இந்த நேரத்திலையும் பல்லு உடஞ்ச நேரத்திலையும் கேட்டிருக்கார். உடனே இவர் சொன்னார், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி உதுனைய ஹாத்தைனி, இந்த ரெண்டு காது கொண்டு நான் கேட்டேனப்பா அப்படின்னு யார் சொல்றா? ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்படி நான் மன்னிச்சிட்டேங்க, நான் மன்னிச்சிட்டேங்க, எனக்காக வேண்டி பணம் காசு கூட வேணாம், இதற்காக நஷ்ட ஈடும் வேண்டாம், நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். இந்த நிலைதான் நம்மிடத்தில் வரணும். நாம முதல்ல மன்னிச்சாதான் அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான். அல்லாஹ்ட்ட நாம மன்னிப்பை பெறது ரொம்ப லேசுங்க. நாம முதல்ல அத்தனை பேரையும் மன்னிக்கணும். சொந்தங்கள்ல, பந்தங்கள்ல, அன்பர்கள்ல, நண்பர்கள்ல, நம்மளுடைய விரோதம் கொண்டவங்கள்ல அத்தனை பேரையும் நான் மன்னிச்சுட்டேன் ரப்பே. எவரை பற்றிய கீணா கபட் மேல தில் மே நஹி ஹே, யா அல்லாஹ் முஜே மாஃப் கர் தேங்கன்னா அடுத்த நிமிஷமே மன்னிச்சுட்டு சொல்லிடுவாங்க. நாம எவரையுமே மன்னிக்க மாட்டோம். யா அல்லாஹ் முஜே மாஃப் கர் தே, அல்லாஹ் முஜே மாஃப் கர் தே சொல்லிட்டு நைட்டெல்லாம் அழுதா கூட கடைசி அல்லாஹ் சொல்லுவான், தேரே பீவிக்கு கியூ மாஃப் நஹி கியா தூ, தேரே பச்சைக்கு காய்க்கு மாஃப் நஹி கியா, இந்த ஒன்னே போதும் உன்னுடைய நைட்டெல்லாம் கேட்டது வீணா போறதுக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவான். அதனால முதல்ல நம்மகிட்ட நல்ல குணங்கள் வந்தால் பிறகு அல்லாஹ் நட்பு வட்டாரங்களை, தொடர்பு வட்டாரங்களை, நேச வட்டாரங்களை, இவைகளையெல்லாம் அல்லாஹ் வலுப்படுத்தி அதன் மூலமாக நமது வாழ்க்கையிலே நிம்மதியை தந்து சந்தோஷப்படுத்துவார். அல்லாஹ் அந்த உயர்ந்த பண்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.